Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சேமியாவையும் ரவையும் வச்சு அருமையான ஒரு டேஸ்டான குழி பணியாரம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த இன்ஸ்டன்ட் குழி பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியா பார்த்தீங்கன்னா பாயசம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். நம்ம ரொம்ப சிறுசாக இருக்கிற சேமியா எடுத்தோம்னா நமக்கு குழஞ்சி போயிடும். இந்த சேமியா எடுத்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் கொஞ்சம் வறுபட்டு வரணும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா சூடாகி வறுபட்டு வந்திருக்கு. அதே சமயத்தில் கரிஞ்சு போய் கலர் மாறலை. இப்போ இதில் அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையும் சேர்த்துட்டு இது கூடவே லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. வறுபட்டு வரும்போது ரவை நல்லா வறுபட்டு வாசனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து விட்டிங்கன்னா போதும், கலர் மாறிடக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவை சேமியா இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு லைட்டாக அப்படியே கலந்து விட்டு ஆற விட்டுடுங்க. இது ஆறி வரட்டும். இப்போ ஆறி வந்த பிறகு இதில் 3/4 கப் அளவுக்கு லேசான புளிப்புள்ள தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சேமியா ரவை எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து வரணும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. சேமியா ரவை அப்போ நல்லாவே ஊறி வந்துடும். நல்லா சாஃப்டாக ஊறி வரும். அந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சி இழுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்து ஒரு கிட்டத்தட்ட 25 நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. நம்ம செஞ்சு சேர்த்து வச்சுருந்தா அந்த தண்ணி எல்லாமே நல்லா இழுத்துட்டு ரவை சேமியா ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ இது இப்படி இருக்கட்டும். இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக மறுபடி அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு பொரிய விட்டுருங்க 1 ஸ்பூன் அளவுக்கு. அது கூடவே கடுகு பொரிஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரணும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு இது கூட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே சின்ன துண்டு இஞ்சியும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த கேரட்டை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாம் கலந்து விட்டு வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா ஒரு நிமிஷமாக வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, அது கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு குழிப்பணியாரத்துக்கு தேவையான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தாளிப்பை அந்த ரவை சேமியா இருக்குது பாருங்கள், அதில் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் ஆப்ப சோடா எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு இன்னும் நல்லா இதுவே சாஃப்டாக இருக்கும். தயிர் சேர்த்து பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக வேணும்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்க்கலாம். நான் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கட்டியமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா குழிப்பணியாரம் கரெக்டாக சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு குழிப்பணியார சட்டி போட்டு அதில் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் சின்ன சட்னி கரண்டி இருக்கும் பாருங்கள், அதால் ஒன்று ஒன்று எடுத்து ஊற்றி விட்டிங்கன்னா ஒரு குழி பணியாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் ஊற்றி விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வர்ற வரைக்கும் விடக்கூடாது. நீங்கள் பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பாதி அளவுக்கு வெந்து வந்த பிறகு திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழி பணியாரம் குண்டு குண்டாக கிடைக்கும். நீங்கள் ஃபுல்லாக வேக விட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் சப்பையாயிடும். இப்போ இதை திருப்பி விட்டுட்டு என்ன ஒரு சைடு கொஞ்சம் வெந்த பிறகு பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு நல்லா கோல்டன் கலராக செவந்து வர்ற வரைக்கும் வேக விட்டிங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ திருப்பி இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை பெரட்டி விட்டுருங்க. இப்போ நான் பெரட்டி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கோல்டன் கலரில் எல்லாமே நல்லா செவந்திருக்கு பாருங்கள். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அருமையான சேமியா ரவா kuli paniyaram ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.